டீச்சர் கூட ஊர் மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியில் அங்கம்மாவும் எஸ்எம்சியும் சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு. சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக். கசடர கசடர நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு. எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க.
நீ ஆச்சு எங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட்
எனவே பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்துல பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நானும் பள்ளிகளுக்கு உறுதுணையா நீங்களும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம். நம் பள்ளி நம் பெருமை.
பெற்றோர்கள் அனைவரும் நமது குழந்தைகள் படிக்கும் பள்ளிகளுக்கு செல்வோம். ஆகஸ்ட் இரண்டு அன்று நடக்கவிருக்கும் பள்ளி மேலாண்மை குழு அறிமுக கூட்டம் ஆகஸ்ட் இரண்டு வெள்ளிக்கிழமை.
நம் பள்ளியின் தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பள்ளி மேலாண்மை குழுவிற்கு இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் பொருளாளர் சுந்தரராஜன் அவர்களுக்கும் முன்னாள் இந்நாள் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கௌசல்யா அவர்களுக்கும் தேன்மொழி அவர்களுக்கும் மலர் அவர்களுக்கும் தமிழ்மணி அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இருபால் பெற்றோர் பெற்றோர்களுக்கும் நாம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன்.
அழைப்பினை ஏற்று இன்று இவ்வளவு தூரம் இவ்வளவு பேர் வந்திருக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த இந்த மீட்டிங்க்கு இவ்வளவு பேர் கலந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷம். இதில் பெற்றோர்கள் தலைவர் ஐயா அவர்களுக்கும் பொருளாளர் ஐயா அவர்களுக்கும் முன்னாள் எஸ்எம்சி தலைவர் அம்மா மற்றும் உறுப்பினர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கங்கள்.
முடிவடைந்தது. இருபத்தி ரெண்டுல அந்த குழு கட்டமைக்கப்பட்டு பதவியேற்கப்பட்டது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதம் ஆரம்பத்துல மாதம் ஒரு முறை கூட்டம் நடத்த சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் போக போக ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, ஏன்னா தொடர்ந்து மாதம் மாதம் எல்லாரும் வருவதற்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்றதுனால அரசாங்கத்தால கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அப்படின்ற மாதிரி அந்த கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் மூலமாக பல்வேறு நிகழ்வுகள் நமது பள்ளிக்காக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த செயலி ஆப் இருக்கு, அந்த ஆப்ல நாம பதிவேற்றம் செஞ்சோம். அதுல இருந்து ஓரளவுக்கு நமக்கு பள்ளிக்கு தேவையான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது இருக்கிறத மராமத்து செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. எந்த பள்ளி வகுப்பறைகளிலையும் லைட்டு ஃபேன் எதுவுமே இல்லைன்றதை நம்ம தீர்மானம் நிறைவேற்றி அந்த பதிவுல போட்டிருந்தோம். இப்ப எல்லா இருந்தவர் சின்னதுரை சார், அவர் வந்து சிமெண்ட் அந்த மாதிரி தன்னால ஆன உதவியை செய்தார். சார் அவர் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சாயந்தரம் லேட்டா சாயந்தரம் வரைக்கும் படிக்கிறாங்க இல்லைங்களா, அஞ்சு அஞ்சரை வரைக்கும் கிளாஸ் இருக்கும். அதனால ஸ்நாக்ஸ் பிஸ்கெட்டு அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்மளுடைய ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடினது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய ஒத்துழைப்பு இருந்தது போலவே எஸ்எம்சியினுடைய முழு ஒத்துழைப்பு இருந்தது. அவங்க முழுமையா ஆஹ் எங்கெங்கேயோ பார்த்து அன்னைக்கு லஞ்ச் மிக சிறப்பாக இருந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது இருபது பேர் தான், அவங்களே எல்லாத்தையும் அவங்களே சொந்த காசுல செஞ்சு கொடுத்தாங்க. நமக்கு வந்து அந்த எஸ்எம்சி குழு அமைந்திருந்தது. நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். நம்முடைய எஸ்எம்சி குழு தலைவர் அவர்களுக்கு பத்தாவது ஃபெயில் ஆகிறாங்க, அவங்களுக்கு மே மாசம் கூட ஆசிரியர்கள் வந்து சிறப்பு வகுப்புகள் நடத்தணும், அவங்கள பாஸ் பண்றதுக்கு என்ன வழின்றதை ஏற்பாடு பண்ணணுன்றதுக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுவும் செஞ்சோம். அந்தந்த ஏரியாவில் இப்போ மத்ரூட்லயோ கலரப்பட்டிலையோ அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அந்த மாணவர்களை திரும்ப ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கும் அவங்க பெற்றோர்களோட பேசுறதுக்கும் ரொம்ப உதவியா இருந்தாங்க. செஞ்சாங்க. மேல அதாவது காலேஜ் படிக்கிறது இல்லை ஐடிஐ இல்லை இப்போ பாலிடெக்னிக் அந்த மாதிரி எல்லாம் படிக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி எல்லா வகையிலையும் பேர் உதவியாக இருந்த நமது எஸ்எம்சி குழுவினுடைய தலைவர் அம்மா கௌசல்யா மேடம்க்கு நமது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துவார். இப்ப கை தட்டுங்கடாப்பா, போட்டு விடுங்க.
பெற்றோர் தலைவர் ஐயா அவர்கள் சில வார்த்தைகள்.
மரியாதைக்கும் உரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் மாரிமுத்து அவர்களே மற்றும் நமது பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் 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 அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களே, பள்ளி மேலாண்மை குழு தலைவி கௌசல்யா அவர்களே மற்றும் உறுப்பினர் அவர்களே, எனது எல்லோருக்கும் எனது அன்பான அன்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு உறுதுணையாக அரசின் ஆணைக்கு இணங்க நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் பணியாற்றி அந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அது சமயம் அவர்கள்.
திரும்ப அடுத்த குழு ஆரம்பிக்கிறாங்க. அதில் எல்லாம் நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து உங்களால் முடிஞ்சதை ஸ்கூலுக்கு செய்யணும்.